வணக்கம் உங்களே T N P S C Group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொதுத் தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து பேச்சு வழக்கில் உள்ள தொடர்களில் பிழை திருத்தம் அப்படின்னு தலைப்பு வந்து படிக்க இருக்கோம். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு தலைப்பாக வந்து இருக்கு. இதுல இருந்து இரண்டு கேள்விகள் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ இதுவரையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிழை திருத்துக வரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இருபத்தி ஒன்பதாவது தலைப்பாக இருக்கக்கூடிய பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம் அப்படின்ற தலைப்பு தான் நம்ம இன்றைய வகுப்புல படிக்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ வாங்க படிக்கலாம். ஸோ பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம் அப்படின்னு எடுக்கும்போது வந்து பேச்சு வழக்குல இருக்கக்கூடிய சொற்கள் அதற்கான பிழை திருத்திய சரியான சொல் அப்படின்றத நம்ம வந்து படிக்க வரோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிழையான சொல்லா இருக்க போது அந்த பிழையை வந்து திருத்தக்கூடிய சொல்லு தான் வந்து இரண்டாவது சொல்லா இருக்க போது. ஸோ அப்படியே நான் படிக்கிறேன். இதை நீங்க ஆடியோவை கேட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து உபயோகமா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அந்த வீடியோ அண்ட் ஆடியோ நீங்க திருப்பி திருப்பி ஒரு நாலு வாட்டி கேட்டால் கூட உங்களுக்கு வந்து இது மனப்பாடம் ஆயிடும். அண்ட் நீங்களே கை வச்சு கூட நீங்க என்ன பண்ணலாம், இதை மறைச்சிட்டு இதை வந்து சொல்லி பார்த்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் வந்து. இப்போ கண்மாய் அப்படின்னு இருக்கு, மூணு சிலின் போட்டு ரெண்டு சிலின் போட்டு அது வந்து கம்மாய் தான் சரியான சொல்லுது. அப்ப கண்மாய் சொல்லக்கூடாது, கம்மாய் அப்படின்றது சரியான சொல்லுது. அதுக்கடுத்து அடமலை கிடையாது, தவறு. அடைமலை சரி வந்து. அதுகள் தவறு, அது சரி. அருவாமனை தவறு, அறிவால் மனை அரிக்கிறதுனால அறிவால் மனை சரி வந்து. அருகாமையில் தவறு, அருகில் சரி வந்து. அப்பளம் தவறு, அப்பளம் இப்பு போனா இப்பாலம் அப்பளம் சரி வந்து. அகண்ட சொல்லக்கூடாது, அகன்ற அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அகன்ற அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம கசட தப்பறால ரா அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அடுத்து வந்து அத்தினி அப்படின்னு இருக்கா, அதை வந்து அத்தனை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அருவருப்பு அப்படின்றது தவறு, அருவருப்பு அதாவது ரூ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எரள வளல வரக்கூடிய ரா இருக்குல்ல, அந்த ரா இருக்குல்ல, ஸோ அதுதான் வந்து சரியானது. அப்ப அருவருப்பு அப்படின்னு பார்க்கிறோம், சின்ன ரூன்னு சொல்லுவோம் வந்து. அடுத்து அங்கிட்டு அப்படின்றது சொல்ல தவறு, அங்கு சரி. ஆட்சி அப்படின்றது தவறு, ஆட்சி அப்படின்றது தவறு சரி வந்து. ஆட்சி இட்டு போடணும், இச்சு வரக்கூடாது வந்து. அவங்க அப்படின்றது தவறு, அவர்கள் சரி. ஆச்சு அப்படின்றது தவறு, ஆயிற்று சரி வந்து. இன்று தவறு, இன்றைக்கு சொல்லணும். இத்தினி இத்தனை அப்படின்றது வந்து தவறு, இத்தனை அப்படின்றது தவ சரி. இங்கிட்டு தவறு, இங்கு சரி. இறைச்சி ரா அப்படின்னு இருக்கு, ரையா வரணும், இறைச்சி அதுதான் வந்து சரி வந்து. இடை போடு அப்படின்றது தவறு, எடை போடு வந்து. இத்து போதல் அப்படின்னா இற்று போதல் வந்து சரி வந்து. உசிர் அப்படி தவறு, உயிர் சரி. உந்தன் அப்படின்றது உன்றன் வந்து தா வரக்கூட ரா வரணும், கசட தப்பறால வரக்கூடிய ரா வரணும், உன்றன் வந்து. உரிச்சி அப்படின்னு சொல் தவறு, உரித்து சரி வந்து. உலர்ந்து தவறு, உலர்ந்து அப்படின்னு தான் சரி அப்படின்னு பார்க்கிறோம். எகனை மொகனை அப்படின்னு தவறு, எதுகை மோனை சரி வந்து. எத்தினை அப்படின்னு சொல்லோட எத்துணை வந்து. திணை அப்படின்றது வந்து இங்க என்ன வந்து மூணு சொல்லி நை போட்டுருக்கோம், அது வந்து எத்தினை அப்படின்னு எத்துணை வந்து. ஒத்தடம் அப்படின்னு தவறு, ஒற்றடம் வந்து ரா வந்து பாத்தீங்கன்னா கசட தப்பற ரா ஒற்றடம் வந்து சரி. ஒன்பது தவறு, ஒன்பது சரி. ஒசத்தி உயர்வு தவறு, ஓ சொல்லக்கூடாது, ஊ வரணும், உயர்வு அப்படின்னு வரணும். ஸோ ஓ அப்படின்னு. ஒன்று குடுத்தனம் அப்படின்னு சொல்லக்கூடாது தவறு, ஒன்றி குடுத்தனம். அப்ப ஒன்று குடுத்தனம் தவறு, ஒன்றி குடுத்தனம் சரி வந்து. கரம் அப்படின்றது வந்து பெரிய ரா அப்படின்னு சொல்லலாம், அதாவது கசட தப்புற ரா அது தவறு. சின்ன ரா கரம் அப்படின்றது வந்து சரி வந்து. கரம் சிரம் வெளியே நீட்டாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதுல பஸ் பேருந்துல படிச்சிருப்பீங்க. அடுத்து கடகால் தவறு, கடைக்கால் சரி வந்து. கடப்பாறை அப்படின்றது வந்து ரை வந்து பெரிய ராய் போட்டுருவோம். ஸோ அது வந்து தவறு, சின்ன ரை, அது எரளவள ரா இருக்குல்ல அந்த ராவோட ரை அந்த வரிசையில. அடுத்து கவுளி, கவுளி அப்படி பார்க்குறோம். ஸோ அடுத்து காக்கா காக்கை வந்து, காத்து காற்று வந்து. ஸோ ஒரு நிமிஷம், இந்த கவுளி வந்து சரியான்னு மட்டும் செக் பண்ணிடுறேன். கவுளி சரிதான். அதாவது நகர லகரம் இருக்குல்ல, ஸோ அந்த லீ வந்து சரி. அதே வந்து வகர லகரம் அப்படின்றது வந்து தவறு. ஸோ இதுவும் சரி இதுவும் சரிதான், ரெண்டுமே சரிதான், சரியானதுதான். ஆனால் வேற கொடுத்தாங்க அப்படின்னா பல்லி தான் கவுளின்ற வார்த்தை குறிக்கும். ஸோ வேற கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம நோட் பண்ணிக்கலாம். காக்கா அப்படின்னு சொல்லக்கூடாது, காக்கை வந்து சரி. காத்து தவறு, காற்று அப்படின்றதான் சரி. இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். கெடிகாரம் கிடையாது, கடிகாரம் வந்து. ஸோ கோர்வை அப்படின்றது வந்து தவறு, கோவை சரி வந்து. குதவலை குறவலை அப்படின்றது வந்து குரல் வலை அப்படின்னு தான் சரி வந்து. லை வந்து பார்த்தீங்கன்னா நகர லகரம். கிரணம் அப்படின்னு தவறு, கிரகணம் அப்படின்றதான் சரி வந்து. இப்போ சந்திர கிரகணம் கூட ரீசெண்டாக நடந்தது வந்து. அடுத்து சாம்பராணி அப்படின்னா சாம்பிராணி, சாம்பராணி சொல்லோட சாம்பிராணின்னு சொல்லணும். அடுத்து சிகப்பு தவறு, சிவப்பு சரி. சிலவு தவறு, சில செலவு, செலவு சொல்லோட செலவு சரி வந்து. சீக்காய் சொல்லோட சீகைக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அப்ப சீக்காய் சிகைக்காய், சிகைக்காய் சிகை அப்படின்னா முடி. ஸோ சிகைக்காய் அப்படி பார்க்குறோம் வந்து. சம்பந்தம் அப்படின்னா சம்பந்தம், பாதா வரணும் மா வரக்கூடாது வந்து. சம்பந்தி மா வரக்கூடாது, பாதா வரணும், சம்பந்தி தான் சொல்லலாம் வந்து. தடுமாட்டம் அப்படின்னு தவறு, தடுமாற்றம் அப்படின்னு சரி, ரா கசரத ரா. தலகாணி தலகாணி அப்படின்னு சொல்லி தவறு, தலையணை சரி வந்து. தமையன் தவறு, த தமையன் மா சொல்லோட மை வந்து தமையன் அப்படின்னு வரணும், அதான் சரி வந்து. தொடப்பம் தொடப்பம் சொல்லக்கூடாது, துடைப்பம் அப்படின்னு தொடச்சி எடுக்க துடைப்பம் அப்படின்னு பார்க்குறோம். துவக்க பள்ளி கிடையாது, தொடக்க பள்ளி அப்படின்னு பார்க்குறோம். அந்த ஸோ தொந்திரவு அப்படின்றது தொந்தரவு, திரவுன்னு தரவு வந்து. துறவல் அப்படின்னு திரவு போல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், துறவல் கிடையாது திரவு போல் வந்து. அடுத்து அண்ணா கயிறு அப்படின்றது தவறு, அரைஞான் கயிறு சரி வந்து. அண்ணாச்சி அப்படின்னா அண்ணன் குறிக்கும். அமக்கலம் அப்படின்றது தவறு, அமர்க்கலம் சரி. அவரைக்காய் அப்படின்றது வந்து அவரைக்காய், ரை வரணும், ராகு. அடையாளம் அப்படின்னு பார்க்குறோம், டா இருக்கு டை அடையாளம் வந்து. அலமேலு மங்கை அப்படின்னா அலர்மேல் மங்கை அப்படின்றதான் வந்து. இந்த மாதிரி இருக்க கேட்டுருவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் அண்ணா அண்ணா கயிறு வந்து கேட்பாங்க, அது அதே மாதிரி வந்து தலைகாணி அப்படின்றது கேட்பாங்க. தலையணை, அரைஞான் கயிறு, அலர்மேல் மங்கை அப்படின்னு பார்க்குறோம். அடிச்சுட்டா அப்படின்னா அடித்து விட்டால் வந்து. ஆத்துக்கு அப்படின்னா அகத்துக்கு, அவுந்து அப்படின்னா அவிழ்ந்து வந்து. சாம்படையான் அப்படின்னா அதமுடையான் அப்படின்றது ஆம்படையான் அப்படின்றது இருக்கு, தவறு, ஆம்படையான் தவறு, அதமுடையான் சரி வந்து. ஆம்பிள்ளை அப்படின்றது தவறு, ஆண் பிள்ளை சரி வந்து. ஆத்திற்கு அப்படின்னா ஆற்றிற்கு வந்து. ஸோ இடது பக்கம் தவறு, இடப்பக்கம் தான் சொல்லணும். அதே மாதிரி இரும் இடது கை அப்படின்னு இட கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப இடது பக்கம் இடது கை அப்படின்னு தவறு, இடப்பக்கம் இடக்கை அப்படின்றது சரி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்து இரும்பல் அப்படின்னு இருமல் வந்து, இரும்பல் சொல்லோட இருமல் வந்து. இளநீ அப்படின்னு சொல்லுவோம், இளநீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இன்னும் தவறு, இன்னம் சரி. இவை அன்று தவறு, இவை அல்ல சரி வந்து. ஈர்க்கலி அப்படின்னா ஈர்க்கொல்லி வந்து. ஸோ ஈர்க்கலி தவறு, ஈர்க்கொல்லி தான் சரி வந்து. உடைமை கிடையாது, உடைமை, டை வரணும், டா வரக்கூடாது, டை வந்து. உளுந்து அப்படின்னும் போது லூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மகர லகரம் இருக்குல்ல, அந்த லூ வரக்கூடாது, தவறு.
ஸோ அதே வந்து உளுந்து நகர லா இருக்குல்ல, அந்த லாவோட வரிசையில லூ உளுந்து சரி. உத்திரவு தவறு, உத்தரவு சரி. தா தீ போடக்கூட தா வந்து ஆஹ் ஊரணி அப்படின்றது தவறு, ஊருணி அப்படின்றது சரி வந்து. ஸோ பல இடங்கள்ல ஊரணி தான் வார்த்தை யூஸ் பண்ணிருப்பாங்க, ஏன்னா பேச்சு வழக்கு வந்து. ஸோ ஊரணி சரி. எண்ணெய் தவறு, எண்ணெய் வந்து சரி வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நெய் சொல்லோட நெய் நெய் ஆ போட்டு புள்ளி வைக்கணும் வந்து. இடைஞ்சல் தவறு, இடைஞ்சல் சரி. ஒரு கால் தவறு, ஒரு கால் சரி. ஒருவல் தவறு, ஒருத்தி சரி. ஒண்டியாய் தவறு, ஒன்றியாய் சரி. ஒட்டரை தவறு, ஒட்டடை சரி. வந்து கத்திரிக்காய் வந்து தவறு, கத்தரிக்காய் தீ போடக்கூடாது, தா கத்தரிக்காய் தீ போட தவறு, தா போடணும் அப்படி பார்க்குறோம். அடுத்து கயறு, கயறு சுவரு அப்படின்றது கயிறு தான். அடுத்து கட்டிடம் அப்படின்றது தவறு, கட்டடம் டா டா தான் வரணும், கட்டடம் அப்படின்னு தான் வரணும், கட்டிடம் வரக்கூடாது. கண்ணாலம் அப்படின்னு தவறு, கல்யாணம் சரி. வந்து கருவேப்பிலை தவறு, கறி வேப்பிலை, கரு அப்படின்றது யூஸ் பண்ணக்கூடாது, கரு அப்படின்னு ரூ வந்து பார்த்தீங்கன்னா கரு உறுதலுக்கு அந்த கரு அந்த வரக்கூடாது, கறி வேப்பிலை ரீ தான் வரணும். அடுத்து குடக்குழி அப்படின்னா தவறு, குடிக்குழி சரி வந்து. அடுத்து கோடாலி அப்படின்றது தவறு, கோடாரி த சரி. அப்போ கோடாலி அப்படின்னு சொல்லணும், கோடாரி வந்து. கோர்த்து தவறு, இருவர் கூட கோத்து தான் வரணும். கைமாறு அப்படின்றது இம்மு போடாம எழுதுனா தவறு, இம்மு போட்டோம்னா கைமாறு இம்மு போட்டு எழுதுனா சரி வந்து. குதுவை தவறு, கொதுவை சரி வந்து. சாயங்காலம் அப்படின்றது, சாயங்காலம் அப்படின்றது வந்து சாயும் காலம், யா போட்டு புள்ளிய கூட யூ சாயுங்காலம் அப்படின்னு யா வரிசையில யூ வந்து சாயுங்காலம். சிலது தவறு வந்து சில அப்படின்றது சரி. சுவற்றில் தவறு, சுவரில் சரி வந்து. சந்தனம் அப்படின்னா மூணு சுழி நா போட்டா தவறு வந்து, ரெண்டு சுழி நா போட்டீங்கன்னா சரி சந்தனம். அடுத்து சும்மா இரு அப்படின்றது தவறு, சும்மா விரு சொல்லலாம், சும்மா இரு ஈ போடக்கூடாது, வி போடணும், சும்மா விரு வந்து சரி. தங்கச்சி தவறு, தங்கை சரி வந்து. தாப்பால் தவறு, தாழ்பால் சரி. அந்த அப்ப இல்லு வரணும், இங்க தாப்பால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லு வரல. தாவாரம் அப்படின்றது தவறு, தாழ்வாரம் இல்லு வரணும். இல்லு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு லகரம் சொல்லுவோம், இல்ல மகர லகரம் சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழுக்கு வருது. அடுத்து திரேகம் தவறு, தேகம் சரி. துவக்கம் தவறு, தொடக்கம் சரி. துளிர் தவறு, தளிர் சரி வந்து. அடுத்து தேநீர் அப்படின்னா வந்து நீ ரெண்டு சொல்லி நீ போட்டீங்கன்னா தவறு. இந்த ஸோ நகரத்துல வர நா இருக்குல்ல அந்த நீ தேநீர் அப்படின்னு போட்டீங்கன்னா சரி. நேத்து தவறு, நேற்று சரி வந்து. அடுத்து நோன்பு அப்படின்றது தவறு, நோன்பு சொல்லோட நோன்பு சரி வந்து. நஞ்சை நன்சை வந்து நஞ்சை வந்து தவறு, புன் நன்சை அப்படின்றது சரி வந்து. அது புஞ்சை புன்சை அப்படின்னு பார்க்கிறோம். நாட்கள் தவறு, நாள்கள் சரி வந்து. பண்டகசாலை அப்படின்றது தவறு, பண்டசாலை க சரி வந்து. பதட்டம் இட்டு போட்டு டா போட்டீங்கன்னா அது வந்து தவறு, பதற்றம் இரு ரா போட்டீங்கன்னா இம்மு பதற்றம், அதாவது கசட தப்பறால ரா வருது அந்த ரா. அடுத்து பாவக்காய் தவறு, ம் வா போடக்கூடாது. அது மாதிரி பாவக்காய் வந்து இக்கு பா இக்கு வரக்கூடாது, பாகற்காய் பா கா இர் காய் அப்படின்னு பார்க்கிறோம். பொம்பளை தவறு, பெண் பிள்ளை சொல்லணும். பதனி அப்படின்றது தவறு, பதநீர் அப்படின்றது சரி வந்து. அடுத்து புலக்கடை அப்படின்றது புறங்கடை அப்படின்றது சரி வந்து. அந்த மணத்தக்காளி தவறு, நான் போடக்கூடாது.
நீ மணி தக்காளி அப்படின்னு பார்க்குறோம். மூணு சொல்லி தான் மணி தக்காளி அப்படின்னு பார்க்குறோம். பேதம அப்படின்றது பேதமை வந்து பேதம பே தா மா தா மா இருக்குல்ல, தை மையா வந்து இருக்கணும். வந்து போரும் அப்படின்னா தவறு, போதும் சரி. மனதில் அப்படின்றது தவறு, மனத்தில் சரி. முயற்சித்தான் தவறு, முயன்றான் சரி. மெனக்கெட்டு தவறு, வினைக்கெட்டு அப்படின்னு வரணும், அதான் சரி. வந்து மாங்காய் மரம் தவறு, மாமரம் சரி. வந்து முந்தானி தவறு, முன்றானை தவ சரி. இந்த முன்றானை அப்படின்னா இன்னும் ரெண்டு சொல்லினா தான் நைலு ரெண்டு சொல்லி தான் வருது. ஸோ அது முந்தானி மூணு சொல்லி நீ வருது தவறு, முந்தா முன்றானை அப்படி பார்க்குறோம். ரொம்ப அப்படின்றது நிரம்ப அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ரொம்ப நிரம்ப. வலது பக்கம் வந்து வலப்பக்கம் தான் வரணும், தவறு. வலது பக்கம் அப்படின்னா அதே மாதிரி நம்ம இடது பக்கம் அப்படின்னு பார்த்தோம், இடக்கை பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இடது பக்கம்னா இடப்பக்கம் வந்து இடது கை வந்து இடக்கை அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்போ வலப்பக்கம் இடப்பக்கம் வலக்கை இடக்கை அப்படின்னு பார்க்குறோம். வெண்ணெய் அப்படின்னும் போது நெய் போடுறோம், அந்த நெய் நே போட்டு யா போட்டு புள்ளி வைக்கணும். வேண்டாம் அப்படின்றது வேண்டா தான் சொல்லணும், வேண்டாம் சொல்ல விட வேண்டாம். வந்து வண்ண வண்ணாத்தி பூச்சி அப்படின்றது தவறு, வண்ணத்து பூச்சி சரி. வந்து வைக்கல் தவறு, வைக்கோல் சரி. ஆஹ் வைக்கல் சொல்லோட வைக்கோல். வந்து போத்தியா அப்படின்றது போர்த்தியா. தவக்கலை அப்படின்றது தவறு, தவளை சரி. வந்து ப பச்சை தண்ணி தவறு, தண்ணீர்னாவே அது வந்து என்னது வந்து குளிர்ந்த நீர் தான். ஸோ அப்போ வந்து பச்சை தண்ணி அப்படின்னா தண்ணீர், குளிர்ந்த நீர் சொல்ல முடியாது, நார்மலா இருக்கக்கூடிய ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற வாட்டர். வந்து சொல்லு அப்படின்றது தவறு, சொல் அப்படின்னு சரி. சாப்பிட்டியா அப்படின்றது தவறு, சாப்பிட்டாயா அப்படின்றது சரி. இப்பு பி இட்டாயா அந்த. ஸோ பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னும் போது அது வந்து நம்ம சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிக்கீரை அப்படின்றது வந்து தவறு. ஆஹ் பொன்னாங்காணி கீரை தான் சொல்லணும். அப்ப இன்னு அப்படின்றது எடுத்துடணும். அப்ப பொன்னாங்காணி கீரை அப்படின்றது சரி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி நாகரீகம் அப்படின்னு ரீ அப்படின்னு நம்ம போடுறோம்ல, ரீ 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 நெடில் தவறு, நாகரீகம் வந்து. நாத்தம் அப்படின்றது தவறு, நாற்றம் சரி. இந்த நனவு தவறு, நனவு நினைவு வந்து ஸோ நே சொல்லக்கூடாது, நினைவு சொல்லக்கூடாது, நனவு நினைவு வந்து. பயிறு அப்படின்றது தவறு, பயறு அப்படின்றது சரி. வந்து புஞ்சை தவறு, புன்சை சரி. புண்ணாக்கு வந்து தவறு, பின்னாக்கு அப்படின்னு பார்க்குறோம். வந்து ஸோ அப்போ பொட்டலம் அப்படின்றது பொட்டலம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம், அது தவறு. பொட்டலம் அப்படின்னா தான் சரி. இட்டு போட்டுட்டா வந்து. புடவை தவறு, டா போடக்கூடாது, டை பண்ணும், புடைவை அப்படின்றதா சரி. வந்து புட்டு தவறு, பிட்டு சரி. வந்து பேரன் சொல்லோட பெயரன், வந்து பேரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து பெயரன் தான் சொல்லணும். அது மாதிரி பேத்தி அப்படின்றது தவறு, பெய பேர்த்தி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது போச்சு அப்படின்னா வந்து போயிற்று, அதான் சரி. வந்து வெந்நீர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது மூணு சொல்லி இன்னும் போடுவோம், வெந்நீர் சொல்லிட்டு, அது தவறு. ஆஹ் நகரம் அப்படின்றதால இன்னும் இருக்குல்ல, அந்த இன்னும். ஸோ அப்போ நம்ம வந்து வெண் வெந்நீர் அப்படின்னா வெந்நீர் அப்படின்னு பார்க்குறோம். நீர் வந்து நீ இர் அந்த அதான் போடுவீங்க. முழுங்கு அப்படின்னு சொல்லோட விழுங்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஸோ முழித்தான் அப்படிங்கிற விழித்தான் வந்து. ஆனால் மோர்ந்து அப்படின்றது இரு வரக்கூடாது, மூந்து அப்படின்னு வரணும். மானம் அப்படின்னு சொல்லக்கூடாது தவறு, வானம் சரி. வந்து முந்நூறு அப்படின்றதுல ரெண்டு சொல்லி இன்னும் போடக்கூடாது, நகரத்துல வர இன்னு அது அதை போடுறோம். முந்நூறு வந்து வயறு அப்படின்னு வயிறு சரி. வெண்கலம் அப்படின்றது இங்க வரும். ஸோ அதுவும் தவறு. இன் போடணும். வெண்கலம் அப்படின்னு வெண்கலம் கரெக்டாக போட்டுறீங்க. வெய்யல் அப்படின்னு தவறு, வெயில் சரி. வந்து வெட்டி பேச்சு அப்படின்றது தவறு, வெற்று பேச்சு சரி. வந்து வேர்வை அப்படின்றது தவறு, வியர்வை சரி. வந்து பெஞ்ச அப்படின்றது தவறு, பெய்த சரி. வந்து வெயில் அப்படின்றது தவறு, வெயில் கரெக்ட். சுடுதண்ணி அப்படின்னா கொதிநீர் வந்து. ஸோ பசிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லணும், பசிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தவறு, பசிக்கிறது சரி. வந்து வந்தியா அப்படின்றது தவறு, வந்தாயா சரி. வத்தல் அப்படின்றது தவறு, வற்றல் அப்படின்றது சரி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அடுத்து பொன்னாங்கண்ணி பார்த்தாச்சு. வந்து இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, நமக்கு தேர்வுல கேட்கறதும் வாய்ப்பு இருக்கு. ஒரு ஐந்து முறை நீங்க ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் சரியா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்குல தமிழ் சொல் அப்படின்னு புத்தகத்துல இருக்கு, நீங்க அப்படியே படிச்சிருங்க. இப்ப தம்பி எங்கே நிக்கிற வந்து தம்பி எங்கே நிற்கிறாய் வந்து தம்பி அப்படின்னு நம்ம சொல்றோம், தம்பி எங்கே நிற்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொடுத்து அப்படி சொன்னா சரி. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன இடத்துல தானே எதிர்த்தாப்புல ஒரு டீ ஸ்டால் இருக்குது, நீங்கள் சொன்ன இடத்தில் தான் அண்ணா வந்து எதிர்ப்புறத்தில் ஒரு தேநீர் கடை இருக்கிறது. ஸோ அப்போ சரியான சொற்றொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம சரியான சொற்றொடர் அப்படின்னு ஏபிசிடின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் இது எல்லாமே மாற்றி எது கரெக்டாக கொடுத்துருக்காங்களோ அதை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் அப்படியே படிச்சுட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்டு. ஸோ அப்போ சொற்றொடர் இதில் நம்ம வந்து எதெல்லாம் எப்படி மாறணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாச்சு டேபிளில். சொற்றொடர் அமைப்புல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அறுபத்தி நாலு இருக்கு. இந்த அறுபத்தி நாலு நீங்க நம்ம புத்தகத்துல இருக்கு. ஸோ அதை அப்படியே படிச்சுட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிவிக்யூல கேட்டதை நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஸோ இதை அப்படியே பார்த்துட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்டு. ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் மனப்பாட பகுதியா இருக்கு. கூடா ஒழுக்கத்துல வந்து நம்ம ஏற்கனவே ஐந்து குறள் வந்து பார்த்தாச்சு. அறத்துப்பால் துறவியல் அதிகாரம் இருபத்தி எட்டுல. இப்போ நம்ம அடுத்து வந்து ஐந்து குறள் வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு. ஆறாவது குறள், நெஞ்சின் துறவார் துறந்தோர் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் அப்படிங்கிறோம். ஸோ அப்ப நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் அப்படிங்கிறோம். ஸோ அப்ப நெஞ்சிலே ஆசையை விடாதவர்களை வெளியே ஆசையற்ற ஞானிகளைப் போல காட்டி மக்களை வஞ்சித்து வாழ்பவரின் கொடியவர் எவரும் இல்லை வந்து. ஸோ அப்ப கொடியவர் யார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா நெஞ்சில என்னது ஆசை இருக்கும், ஆனா வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஆசையற்ற ஞானிகளை போல இருப்பாங்க. ஸோ அவனை மாதிரி வஞ்சகமானவன் உலகத்துல வேற கொடியவன் வேற யாரும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ அப்ப நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் அப்படின்றாரு வந்து. ஸோ அப்ப நெஞ்சிலே ஆசையை விடாதவர்களை வெளியே ஆசையற்ற ஞானிகளைப் போல் காட்டி மக்களை வஞ்சித்து வாழ்பவரின் கொடியவர் எவரும் இல்லை அப்படின்றார். அப்ப துறவார்னா ஞானியர், வஞ்சித்துனா ஏமாற்றுதல் அப்படிங்கிறோம். அடுத்து புறங்குன்றி கண்டனைய ரேணும் அகங்குன்றி மூக்கிர் கரியாருடைத்து அப்படிங்கிறோம். ஸோ அப்ப புறங்குன்றி கண்டனைய ரேணும் அகங்குன்றி மூக்கிர் கரியாருடைத்து. புறத்தோற்றத்திலே குன்றின் மணியின் நிறம் போல செம்மையான தோற்றம் உடையவர் என்றாலும், ஸோ அப்ப புறத்தோற்றத்திலே குன்றின் மணியின் நிறம் போல அதாவது செம்மையான தோற்றம் உடையவர் என்றாலும் உள்ளத்தில் குன்றின் மணியின் மூக்கு போல க கரியவரும் உள்ளனர். வந்து பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லவன் மாதிரி இருந்தாலும் ஆனா உள்ளுக்குள்ள எப்படி இருக்கான், கெட்டவனா தான் இருக்கான் அப்படின்றதான் வள்ளுவர் சொல்றார். அப்ப புறங்குன்றி கண்டனையர் எனும் அகங்குன்றி மூக்கிற் கரியாருடைத்து அது கம்பேர் பண்றார். குன்றின் மணின்னா எப்படி எல்லாருக்கும் நல்லா பார்த்தோன்னே பளிச்சுன்னு தெரியுமோ அது மாதிரி இருக்கு. ஆனா அதனுடைய மூக்கு எப்படி கருப்பா இருக்கோ ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மோசமானவங்களா இருப்பாங்க. அப்ப குன்று சிறியது.
அடுத்து மனத்து மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் வந்து. ஸோ மனத்தது மாசாக மாண்டார் நீராடி வந்து. ஸோ மனத்தது மாசாக மாண்டார் நீராடி வந்து மறைந்தொழுகு மாந்தார் பலர் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்போ மனத்துள்ளே இருப்பது குற்றமாகும், மாண்புடையர் போல நீராடி வந்து மறைவாக வாழ்வு நடத்தும் மாந்தர்களும் இந்த உலகில் பலர் ஆவர் வந்து. பத்திரமா இருந்துக்கோங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லவங்க மாதிரி நீராடி இருப்பாங்க, ஆனா மனதுள்ள இருப்பது குற்றமாக இருக்கும் அவங்களுக்குள்ள. அந்த மாதிரி பலர் இருக்காருன்ற, சிலர் கிடையாது பலர். அப்ப நீங்க பாதுகாப்பா இருந்துக்கோங்க அப்படின்றாரு வந்து கூட உலகத்துல. ஸோ அப்ப மனத்துள்ள இருப்பது குற்றமாகும், மாண்பு உடையவர் போல நீராடி வந்து மறைவாக வாழ்வு நடத்தும் மாந்தர்களும் இந்த உலகில் பலர் பலர் ஆவர் அப்படிங்கிறோம். மாசு குற்றம், மாண்புனா பண்புடையவர் வந்து, மாந்தர்னா மக்கள் அப்படிங்கிறோம். கனை கொடியது யாழ் கோடு வந்து செவ்விதாங்காலை செவ்விதாங் கனை வினைப்படு பாலார் குழல். இதுவும் சிறப்பா வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது கனை கொடியது யாழ் கோடு செவ்விதாங்கனை வினைப்படு பாலார் குழல் வந்து நேரானாலும் அம்பு, கணைனா அம்பு, கணைனா அம்பு, அம்பு எப்படி இருக்கும் கொடுமை செய்வது. அம்பு அப்படின்றத ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லக்கூடியது, நேரா இருக்கும் பார்க்க, நேரா இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது என்னது கொடியது. அதே மாதிரி வளைவா ஆனாலும் வள யாழ் யாழ் கோடு எப்படி இருக்குன்னா வளைந்து இருக்கு, ஆனாலும் இன்னிசை தருவது வந்து. மனிதரையும் இப்படியே அவரவர் செயல்தன்மை நோக்கி அறிதல் வேண்டும். பார்க்க வளைஞ்சிருக்காங்க, ஆள் ஒரு மாதிரியா இருக்காங்க அப்படின்னா இல்லை, அவங்க செயல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். வந்து பார்க்க நல்லா டீசெண்டா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம நம்பி பக்கத்துல போகும்போது என்ன ஆகுது, அவங்க கொடுமையை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அப்ப நம்ம வந்து என்ன ஆகுதுன்னா புறந்தோற்றத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப கனை அம்பு வந்து நேரா இருந்தாலும் கூடியது, யாழ் வளைந்து இருந்தாலும் என்னது இன்னிசை தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி சொல்றாரு. அப்ப மனிதனும் இப்படிதான் அவரவர் செயல்தன்மையை நோக்கி அறிதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாரு. அப்ப கனை அம்பு, யாழ் நரம்பு இசை கருவி, கோடுனா வளைவு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து பத்தாக்குற மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பலித்த தொழித்து விடி வந்து. மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பலித்த தொழித்து விடி வந்து. உலகம் பலித்த தீய செயல்களை ஒழித்து விட்டால் உயர்வு தானே வரும். உயர்வு கருதி மயிரை மலித்து கொள்ளலும் நீள வளர்த்தலும் செய்ய வேண்டாம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ உலகம் பழித்த தீய செயல்களை ஒழித்து விட்டால் உயர்வு தானே வரும். அப்ப உலகம் இதெல்லாம் பழித்து சொல்லுதோ இதெல்லாம் தப்புன்னு சொல்றானோ அதை செய்யாம இருந்துருங்க அப்படின்றார். அப்ப உயர்வு தன்னால வந்துடும். அப்ப உயர்வு கருதி வந்து உயர்வு கருதி அப்படின்னா நம்ம உயர்வு கருதி ஏதாவது வந்து பண்ணணும் அப்படின்னா மயிரை மலித்து கொள்ளணும் வந்து மொட்டை அடிச்சுக்கிறது அப்படின்னு பார்க்குறோம், தாடியெல்லாம் எடுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நீள வளர்த்தலன்னா தாடி அதிகமாக வளர்க்கறது அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னா. அப்போ உலகம் எது தப்புன்னு சொல்லுவோம் அதை செய்யாம இருங்க, தானா உயர்வு வந்துடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் அழகா சொல்றாரு. மலித்தெல்லாம் சிரைத்தல், நீட்டெல்லாம் வளர்த்தல் வந்து. ஸோ அப்போ ஞானிகள் அப்படின்னும் போது என்ன பண்ணான்னா ஃபுல்லா மொட்டை அடிச்சுட்டு இருக்கவங்க ஞானிகளா இருக்கும். அப்படின்னா தாடியை முடிய நிறைய வளர்த்துக்கிறவங்க ஞானிகள். இப்போ ரெண்டு ரெண்டு கேட்டகரியில ஞானிகள் இருப்பாங்க. ஏன்னா சாதாரண மக்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் தெரியணும்னா ஸோ அதனால இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதெல்லாம் வேணாம் அப்படின்ற வள்ளுவர், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க வந்து உலகம் எது தப்புன்னு சொல்லுதோ அதை செய்யாம இருங்க, தானாவே உயர்வு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஸோ அப்போ நம்ம இன்றைய குறள் பகுதியில் ஐந்து குறள் மனப்பாட பகுதி அப்படின்னு பார்க்குறோம். கூடா ஒழுக்கத்துல ஏற்கனவே ஐந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஐந்து பார்த்துட்டோம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.